ஏன்? ஏன்னா இவ்வளவு வருஷமா அங்கதான் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப திமுகவால காங்கிரஸுக்கு லாபமா இல்ல காங்கிரஸ் இருக்கிறதுனாலதான் திமுகக்கு லாபமா?
காங்கிரஸ் இருந்தால் தான் திமுக லாபம். காரணம் அது அது உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்றேன். நான் இரண்டு தேர்தல்களில் தனியாக களம் கண்டு மிகப்பெரிய வெற்றியை பெற்று அறுதி பெரும்பான்மையோடு இருந்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஒரே ஒரு தேர்தலையாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தேர்தலில் போட்டிடுறாங்க. ஒரே ஒரு தேர்தலையாவது திராவிட முன்னேற்ற கழகம் தனியாக களம் கண்டிருக்கிற, ஜெயிக்கிறது தோக்குற அப்புறம் தாங்க, ஜெயிக்கிறது தோக்குறது அப்புறம் நீங்க தனியா நிக்கிறதுக்கு உண்டான தெம்பும் திராணியும் உங்களுக்கு இருக்குதா? இல்ல. அதை தாண்டி இன்னொன்னு முக்கியமா சொல்றேன் பாருங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைத்து தேர்தல் போட்டிருக்கிறது, தனியாகவும் போட்டிட்டு இருக்கிறது. கூட்டணி அமைத்து தேர்தல் போட்டியிட்ட போதும் நூத்தி ஐம்பது இடங்களுக்கு குறைவில்லாம இடங்களிலே தேர்தலை போட்டிட்டு இருக்கிறது. மாறாக இரண்டு தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் மெஜாரிட்டி எவ்வளோ? நூத்தி பதினெட்டு. அப்போ நூத்தி பதினெட்டுக்கு மேல நூத்தி பத்தொன்பதாவது நிக்கணும். ஆனால் நூத்தி பத்து ஒரு இடத்து ஒரு முறையும் நூத்தி பன்னிரெண்டு இடங்களில் ஒரு முறையும் இரண்டு இடங்களில் அறுதி பெரும்பான்மைக்கும் குறைவான இடங்களிலே போட்டியிட்ட கட்சி திமுக. அப்ப அவங்களோட பலம் என்னன்றது தெரியுதுங்களா? அவங்களோட பலம் கூட்டணி இருந்தாதான் தேர்தலை சந்திக்க முடியும்.
இல்ல, அப்பெல்லாம் திமுகவுக்கு ஆதரவு கொடுத்த காங்கிரஸ் இப்ப ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்னு கேக்குறாங்கல்ல.
அதான் அறுபது ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழு அறுபத்தி ஏழுல பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவால் தேசிய கட்சி தமிழ்நாட்டில் ஆளுகின்ற அந்த இடத்தை விட்டு அகற்றப்பட்டது. இன்று வரையிலே திராவிட இயக்கங்களால் மீண்டும் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் அரியணையிலே ஏற முடியவில்லை. அப்ப அந்த ஒரு இயக்கம் அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு மாநிலங்களில் ஆட்சிக்கு வருவதும் ஆட்சியில் இல்லாமல் போவதும் அவர்களுக்கு தொடர்கதையாக இருந்து கொண்டிருந்தாலும் தமிழ்நாட்டில் ஆட்சியிலே இல்லையே என்கிற ஒரு வருத்தம் இருக்கிறது. இரண்டாயிரத்தி ஆறுல கூட மைனாரிட்டி அரசாக திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தபோது அதற்கு முட்டுக் கொடுத்த இயக்கம் காங்கிரஸ் பேர் இயக்கம். ஆனால் அன்றைக்கு கூட கூட்டணி ஆட்சியோ மந்திரி சபையில் இடமோ என்கிற அந்த ஒரு பேச்சு அவர்களிடத்தில் எடுபடவில்லை. அவர்கள் அந்த முழக்கத்தையும் எடுக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு அன்றைக்கு இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து பதினொன்று வரையிலே திரு கருணாநிதி தலைமையிலான ஆட்சி எங்களால் தான் இருந்தது. ஆனால் அதே சூழ்நிலையை இந்த தேர்தலிலும் நாங்கள் விடுவதற்கு தயாராக இல்லை. அதனால் இந்த தேர்தலில் நிச்சயம் நாங்கள் மந்திரி சபையில் இடம் பிடித்தே ஆக வேண்டும். அதற்கான ஒப்புதல் உங்களிடத்தில் கிடைத்த பிறகுதான் நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்துவோம். ஆச்சா, ஒரு ஆறு நாளுக்கு முன்னாடி செல்வ பெருந்தகை இன்னும் இரண்டு தினங்களுக்கு முன்பாக கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு எங்களை அழைப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். வர சொன்னாங்கன்னு சொல்ல, நாங்க நம்புறோம் அப்படின்னு எப்போ ஆறு நாளுக்கு முன்னாடி சொன்னாரு, ரெண்டு நாள்ல கூப்பிட்டுருவாங்கன்ட்டு. அந்த ரெண்டு நாள் கழிச்சு அன்னைக்கு திரு கிறிஸ்துவோடங்கர் சொல்றாரு, அதனால இன்னும் ரெண்டு நாட்களுக்குள்ளாக கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கும். நாங்க இந்த ரெண்டு பேர் சொல்லியுமே ஆறு நாள் போயிடுச்சு. ஆனால் இன்று வரையிலே அதற்குண்டான முகாந்திரம் எங்கேயுமே அதுக்கு முன்னாடி ஈடுபடல.
ஆமா, இன்னைக்கு இன்னைக்கு தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை கூட காங்கிரஸ் இல்லாத மற்ற கட்சிகள் கூட தான் நடக்குதாம். சோ காங்கிரஸ் கிட்ட இன்னும் திமுக பேச்சுவார்த்தையில நட நடத்தல அப்படின்றாங்க.
இல்லை, பல்வேறு தொலைக்காட்சியில நான் சொல்லியிருக்கிறேன். நான் இந்த கூட்டணி முற்றும் முழுவதுமாக இந்த தேர்தலை சந்திக்காதுன்னு நான் சொல்றேன், திரும்பவும் சொல்றேன். காரணம், ஏற்கனவே அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் கடந்த தேர்தலில் போட்டியிட்ட இடங்களை விட கூடுதலாக ஒரு இடங்களிலாவது கூடுதலாக நிற்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு பத்திரிகையாளர் சந்திப்பிலையும் சொல்றாங்க.
புதிதாக ஏதோ ஏதோ ஒரு கட்சியை அந்த கூட்டணியில இணைக்கிறோம் என்று சொன்னால் அதில் இருக்கக்கூடிய கட்சிகள் இவர்கள் வந்தால் நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படின்ற பேச்சும் அதில் இருக்குது. நாங்கள் வெளியே போகிறதுக்கும் தயங்க மாட்டோம், முடிவு நீங்கள் தான் எடுப்பீங்க, ஆனால் இந்த கட்சி கூட்டணி வந்துச்சுன்னா நாங்கள் இந்த கட்சியில் இருக்க மாட்டோம், நாங்கள் ஒன்பது வருஷமா உங்கள் கூட இருக்கிறோம், புதுசாக நீங்கள் வந்து ஒருத்தரை சேர்த்தீங்கன்னா நாங்கள் வர மாட்டோம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் இருக்குது. காங்கிரஸ் எங்களுக்கு கூட்டணி மந்திரி சபையில் எங்களுக்கு வேணும், இல்லைன்னா அது கிடையாது, ஒத்துக்க மாட்டோன்றாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்களே கூட்டணி கட்சியில எந்தெந்த இடங்களை கொடுத்து அந்த இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறார்களோ அந்த இடத்துல இருக்கிற திமுக காரன் என்ன தெரியுமா நினைக்கிறான், இந்த முறை நம்ம தான் நிற்கணும் அந்த இடத்துல, தொடர்ந்து கூட்டணிக்கே வேலை செய்து நாங்கள் சோர்வடைந்து விட்டோம், நாங்கள் இங்கு கட்சியை வலுப்படுத்தி இந்த கடந்த காலங்களிலே மிக பெரிய அளவிலே நாங்கள் கட்சிக்காக உழைத்திருக்கிறோம், அப்ப எங்க திமுக இருக்கிற இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய நகர செயலாளர்களுக்கு வாய்ப்பை கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு மனநிலைமை அவங்களுக்கு இருக்குது. அப்ப இந்த மனநிலைமை என்ன ஆகும்னா, அவங்க மனநிலையை மீறி நீங்க சீட்டு கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த இடத்துல வேலை செய்ய மாட்டான். தொடர்ந்து கூட்டணி கட்சிகளுக்கு அந்த இடத்துல வாய்ப்பை கொடுக்கிற போது இது கூட்டணி கட்சிக்கு நிரந்தரமாயிடும் இந்த தொகுதி, அப்ப திமுக அந்த இடம் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு அவங்க வந்துட்டான்னா வேலை செய்ய மாட்டான்.
இப்ப சீட்டு கொடுத்தாலும் பிரச்சனை, சீட்டு கொடுக்கலனாலும் பிரச்சனை.
ஆமா, அப்ப ஏற்கனவே திமுக நின்ன இடங்களை காட்டிலும் கூடுதலா நிக்கணும் அப்படின்னு சொல்லி திமுக நினைக்கிறாங்க, கூட்டணி கட்சியும் அதே மாதிரி நினைக்கிறாங்க. அப்ப எல்லாருக்கும் இந்த மாதிரி அவங்க நினைக்கிற அளவுக்கு எண்ணிக்கையில அவங்க சீட்டு கொடுக்கணும்னு சொன்னா கேரளால இருந்து ஒரு இருபது சீட்டு, கர்நாடகால இருந்து ஒரு ஐம்பது சீட்டு வாங்கி தான் இவங்களுக்கு பிரிச்சு கொடுக்க முடியும். அப்படி இல்லாத இருநூத்தி முப்பத்தி நாலு நீங்க பிரிச்சு கொடுக்கணும்னா கண்டிப்பா முடியாது. அதனாலதான் இன்றைக்கு வரையிலே இந்த கூட்டணியை உறுதி செய்ய முடியாமல் இத்தனை கட்சிகள் இந்த கூட்டணியில் இருக்கிறது என்று எந்த விதமான பத்திரிகையாளர் சந்திப்பும் நடத்த முடியாத ஒரு கையறு நிலையில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது.